என் பேர் லலிதா. குபேர நகர் எயிட் ஸ்ட்ரீட் எக்ஸ்டென்ஷனில் madipakkam தொகுதி டிவிஷன் பதினாலு வரும். வார்டு நூற்றி எண்பத்தெட்டாவது ward, Madipakkam eight street extension. Underground drainage work நடக்குது. Very happy. இது நடந்தால் நாங்கள் தான் ஃபஸ்ட்டு சந்தோஷப்படுற ஆள். ஏன்னா கவர்மெண்ட் ஏதோ வேலை பண்ணுது. ஓகே, ஒரு வருஷம் முன்னாடி அந்த மழை தண்ணி வடிகால் சொல்லி பண்ணாங்க. அதுவும் அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜும் ஒன்றா பண்ணி இப்போ எங்கள் ரோடு நிலமையை பார்த்தீங்கன்னா இது வந்து களிமண் பூமி, ரொம்ப வழுக்குது. நான் ஈக்காத்தாங்கல் போனேன். Maybe I had a chance to visit there. அங்கே போனப்போ பார்த்தீங்கன்னா இதே யூடிஜி ட்ரைனேஜ் போட்டிருக்காங்க. அது நோன் நேரத்தை மட்டும் என்ன பண்ணாங்க, ஒரு காங்க்ரீட் மாதிரி போட்டு ஓவர்ஃபில் பண்ணிட்டாங்க. Which means அதில் இருக்க மண்ணோ கல்லோ வெள்ளம் வராது, வெளில இருக்கிறது உள்ளே போகாது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் ரோடு நிலைமையை பாருங்கள், ரெண்டு பக்கமும் களிமண்ணை எப்படி வாரி வாரி போட்டு நாங்கள் மழை பெஞ்சா அப்படி அவஸ்தைப்படுறோம் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, கார்பரேஷனில் நான் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணேன், இது மாதிரி பாட் ஹோல்ஸாக இருக்குது, அட்லீஸ்ட் கிளியர் பண்ணி ரப்பிஷாவது போட்டு விடுங்கன்னு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணால் யூடிஜி ஒர்க்காரங்க, அதாவது கார்பரேஷன்காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா க்ளோஸ் பண்ணிட்டாங்க கம்ப்ளைண்ட்டை. நான் ரீஓப்பன் பண்ணேன். ரீஓப்பன் பண்ணி அவங்க கொடுத்த நம்பர் கால் பண்ணால் அவங்க சொல்கிறாங்க, இது மெட்ரோ வாட்டரு கார்பரேஷனுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, metro water department sewage department தான் இதை பண்ணோம், நான் வேணால் ஒரு நம்பர் தரேன், நீங்கள் அது கால் பண்ணி நீங்கள் வேணால் கோஆர்டினேட் பண்ணிக்கோங்க அப்படின்னு யார் கார்பரேஷனில் இருக்க ஏஇ சொல்கிறார். இதுதான் என் வேலையா? அப்புறம் டிஎன் தம் சிஎம் ஹெல்ப்லைனில் நான் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்கேன், நோ ரெஸ்பான்ஸ். எங்கள் குபேர நகர் அசோசியேஷனுக்கு ஆயிரத்தெட்டு ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் போயிருக்கு. They are they are doing the best. ஆனால் எங்களுக்கு எந்த வழியும் பிறக்கல. இப்போ வரைக்கும் நாங்கள் ப்ரைவேட் லாரியை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து வாங்குறோம். ஆனால் அந்த லாரியும் வந்து பார்த்தீங்கன்னா போன வாரம் இங்கே வந்து மாட்டிக்கிச்சு. போன பத்து நாளாக என் வீட்டில் இங்கே தண்ணியே கிடையாது. ஆறு ஃப்ளாட் இங்கே இருக்குது, பதினாறு பேர் இருக்கோம், அதில் நாலு குழந்தைங்க வச்சுட்டு ரொம்ப தண்ணி இல்லாமல் நாங்கள் ரொம்ப அவஸ்தைப்படுறோம் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, ஸ்கூல் வேன் வரல இந்த ரோட்டில். கேட்டால் நீங்கள் எத்தனை வந்து அந்த முனையில வந்து விடுங்க குழந்தைங்கள. நாங்கள் ஆஃபீஸ் கோயர்ஸ், காலையில் போய் விடுறோம் சார். ஆனால் மத்தியானம் குழந்தைங்க எப்படி வரும்? மழை பெஞ்சா குழந்தைங்களால வர முடியல, வழுக்குது. நாங்கள் இந்த தெரு அந்த தெருன்னு போக முடியல, ஸ்கூலுக்கும் போக முடியல குழந்தைங்க. இப்போ என்ன தான் பண்ணுறது? எங்களுக்கு ஒன்றும் இல்லை, இதை கொஞ்சம் லெவல் பண்ணி இதை ரப்பிஷ் பண் போட்டாலே எங்களுக்கு போதும். தயவுசெய்து அதையாவது பண்ண சொல்லுங்கள்.
ஒரு சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அந்த கழிவு நீர்லாம் சாலையில் விடுறாங்க.
அது என்னன்னா, இப்போ இந்த பிட் ஹோலிங்க சேம்பர் போடுறாங்க இல்லையா, அதில் தண்ணி விழுந்தது. அந்த தண்ணியை பம்ப் அவுட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு எனக்கு இங்கே இடம் இருக்குது, இங்கே விட்டான். ஆனால் இடம் இல்லாத பகுதியில் ரோட்லேயே விட்டு அந்த வீடியோஸ் நான் ஷேர் பண்ணுறேன். ஒரே கொசு தொல்லை. அதில் இருக்க தண்ணி எடுத்து அவங்க ரோட்டில் விடுறாங்க. வேற வழியே இல்லையா அதை கிளியர் பண்ணுறதுக்கு? அப்போ இதெல்லாம் வழி இல்லாமல் எதுக்கு ஒரு ப்ராஜெக்டை எடுத்து பண்ணுறாங்க? அது எந்த கார்பரேஷன் அஃபீஷியல்ஸும் வந்து விசிட் பண்ணுறது கிடையாது. ஒழுங்காக நடந்திருக்கா இல்லையா அப்படின்னு விசிட் பண்ணுறது கிடையாது. ஆஸ் அ பப்ளிக் நாங்கள் கிரீவியன்ஸ் ரைஸ் பண்ணால் கூட they are closing just like that. மூணு நாளாக இங்கே வந்து ஸ்ட்ரீட் லைட்டே எரியல. நைட்டு வந்து நீங்கள் கொஞ்சம் வந்து ரிப்போர்ட் நீங்கள் எடுங்க. இந்த இடத்துல எங்கே பள்ளம் இருக்குது, மேடு இருக்குன்னு எங்கே தெரியுன்னு எத்தனை பேர் விழுறாங்க. நாங்கள் எப்பவுமே கேமரா வச்சு அலைய முடியாது, விழுந்தா ஃபோட்டோ எடுக்கிறதுக்கோ வீடியோ எடுக்கிறதுக்கோ. But these are the things we are facing. வேறு என்ன சார்?
உங்கள் பேர் மேடம்?
என் பேர் லலிதா.